பிள்ளையார் சொல்கிறார், தேவாரம் லட்சத்தி ரெண்டாயிரம் பாட்டு. அடே அப்பா. திருஞான சம்பந்தர் பாடினது பதினாறாயிரம். திருநாவுக்கரசர் பாடினது நாற்பத்தி ஒன்பதாயிரம். சுந்தரமூர்த்தி பாடினது முப்பத்தி எட்டாயிரம். எல்லாம் எங்கே இருக்கு? சிதம்பரத்தில் இருக்கு. நடராஜாவுக்கு வலது பக்கத்திலே பரன் மேல இருக்கு. போ, ராஜா வந்தான், சிதம்பரத்துக்கு வந்தான், முரட்டு பூட்டு தொங்குது. தில்லைவாழ் அந்தண பெருமக்கள் மூவாயிரம் பேர் என்னன்னாங்க, உள்ள போய் தேவாரத்தை எடுக்கணும், எடுக்க முடியாது. ஏன்? மூவரும் வந்து உள்ள வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த மூவரும் வந்தாலன்றி பூட்டை திறக்க மாட்டோம். பேங்க்ல போய் நகைய டெபாசிட் பண்றோம், சேஃப் கஸ்டடி லாக்கர். நீங்க போனா தானுங்க திறக்கலாம், பேங்க் மேனேஜர் இஷ்டப்படி திறக்கலாம் அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான், எல்லாரும் பாப்பராயிருவோம். புரியுதா? அவங்க தானே வரணும். மூணு பேரும் மூணு பேர் எப்படி வாரது? ஏழாம் நூற்றாண்டிலே ஆரம்பத்திலே அப்பர் சுவாமி, பின்னாலே சம்பந்தர், எட்டாம் நூற்றாண்டிலே சுந்தரமூர்த்தி, இப்ப பத்தாம் நூற்றாண்டு, இருநூறு வருஷம் முடிஞ்சு போச்சு. எப்படி மூணு பேரும் வருவாங்க? வர முடியாது. ராஜா பார்த்தான், மூணு திருமேனி இன்னைக்கு சிதம்பரத்தில் இருக்கு. அருமையா மூணு திருமேனி தயார் பண்ணா கொண்டுகிட்டு வந்தா மூவரும் வந்தார்கள். இது கல் விக்கிரகம் அப்படின்னு சொல்ல முடியாது. சொன்னா நடராஜாவும் விக்கிரகம்ன்றவாங்க, அவ்வளவுதானே. ஏமா அது கல்லா செம்பா கடவுளா? கல்லா செம்பா கடவுளா? நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பஞ்சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுத்து சொல்லு மந்திரம் ஏதடா. இந்த ரொம்ப பேரு அதைத்தான் சொல்றாங்க, அடுத்த வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொன்னா இவங்க மாட்டிக்கிருவாங்க. ஒரு கல்லை வச்சு புஷ்பத்தை போட்டு கும்பிடுறியே, அது கல்லுடா. நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பஞ்சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுத்து சொல்லு மந்திரம் ஏதடா. அடுத்த வரி, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். கடவுள் இங்கே இருக்கிறாரா? அதை சொல்ல மாட்டாங்க ஒரு வேலும். என்ன கடவுள் இருக்கிறார்னு தெரியல, சொன்னா நம்ம பொழப்பு போயிருமே. இந்த பொழப்ப வச்சுத்தானே ரொம்ப நாளா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். சொல்ல மாட்டாங்க. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சக்தி சத்துவம் கவிச்சுவை அறியுமோ.
அருமையான சாம்பார். வெளியில வர்ற போதே ஒருத்தன் சொல்றான், சார் இன்னைக்கு வெங்காய சாம்பாரா? இந்த மூக்கு மூளையை விட வேகமா இருக்கு. இந்த கரண்டி ஒண்ணு கிடக்கல சாம்பார்ல, கரண்டிக்கு சுவை தெரியுமா? கல்லு கரண்டி மாதிரி, கடவுள் சாம்பார் மாதிரி. நீ சாப்பிடணும்டா, நினைக்கணும்டா, இங்க நினைக்கணும், அதுக்கு தாண்டா அது உரு முன்னால அரு பின்னால. சரிதானா? எல்லாம் மூணு மூவரும் வந்தார்கள். கதவை திறந்தாச்சு. உள்ள போனா அவ்வளதும் கரையான். தமிழ் பெருமை கரையானுக்குத்தான் தெரியும், தமிழனுக்கு தெரியாது. நீருக்கு தெரியும், நெருப்புக்கு தெரியும், கரையானுக்கு தெரியும். எண்ணெய ஊத்து ஒழுங்கு பண்ணி பார்த்தால் பதினாறாயிரம் பாட்டு சம்பந்த சுவாமி, கிடைச்சது நாலாயிரத்தி சொச்சம் பாட்டு. நாற்பத்தொன்பதாயிரம் பாட்டு அப்பர் சுவாமி, கிடைச்சது மூவாயிரத்தி சொச்சம் பாட்டு. முப்பத்தெட்டாயிரம் பாட்டு சுந்தரமூர்த்தி, கிடைச்சது ஆயிரத்தி இருபது. மொத்தம் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் பாட்டுல எட்டாயிரத்தி சொச்சம் பாட்டு, எட்டு பர்சன்ட் கிடைச்சது. தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் கிடையாது போயிடுச்சு. ராஜராஜ சோழன் அழுதான், ஐயோ இவ்வளவு பாட்டும் போச்சே. அசரீரி வாக்கு சொல்லிட்டு இது போதும். ஆமா, நான் உங்களுக்கு ஒண்ணு கேட்கிறேன், எத்தனை தேவாரம் இப்ப கிடைச்சிருக்கு? எட்டாயிரத்தி சொச்சம் பாட்டா? அதுல நமக்கு எத்தனை பாட்டு தெரியும் சொல்லுங்க? ஓதுவார்களுக்கு ஒரு இருநூறு முன்னூறு பாட்டுக்கு மேல தெரியாது. புரியுதா? எட்டாயிரத்தி சொச்சம் பாட்டையும் படிச்சவங்க எண்ணிப்படலாம். கடவுள் பார்த்தார், இவனுக்கு போதும். ராஜராஜ சோழ தேவன் வந்தானா எட்டாயிரத்தி சொச்சம் பாட்டையும் படிக்கிறதுக்கு ஓதுவார்களை உண்டாக்கினா, எல்லா கோயிலுக்கும் ஓதுவார் நியமனம் பண்ணனா, ஓதுவார் பாடணும். கோயில்ல கடவுளுக்கு முன்னாலே அர்ச்சகருக்கு விபூதி, அடுத்தாப்புல ஓதுவாருக்கு விபூதி, அப்புறம்தான் ட்ரஸ்டுக்கே விபூதி. இதுதான் முறை. ராஜா வந்து நின்னாலும் ஓதுவாருக்கு கொடுத்துட்டு தான் ராஜாவுக்கு விபூதி. யாரு செஞ்சா? ராஜராஜ சோழ தேவன். ஆன்மீகம் காப்பாற்றப்பட்டால் தான் அரசு விளங்கும். ராஜராஜ சோழன். நேரம் இல்லை, இந்த ரெண்டு விஷயம் வேகமா சொல்லணும். இந்த கடிகாரம் அநியாயமா ஓடுது, நான் என்ன பண்றது? இந்த ரெண்டு விஷயம் கட்டாயம் அதை சொல்லணும். அப்பவே சொல்லி வச்சிருக்கேன். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு எத்தனை வருஷம் ஆச்சு? நூத்தி நாற்பது வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு, நூத்தி முப்பது வருஷம் ஆகுதா? ஆயிட்டு போகுது. இல்ல கூடவே ஆச்சு. நூத்தி முப்பது வருஷம், ஒரு வருஷம் இருக்கட்டும். சென்னையில ஒரு இளைஞர், அவருக்கு முப்பது வயசு, மட மட மடன்னு வேதாந்தம் பேசுறார். எல்லா மாணவர்களும் உட்கார்ந்து கேட்கிறாங்க. அது ஒரு காலம். உங்களை எல்லாம் கால்ல கையில விழுந்து கும்பிடுறேன். இனிமே நல்ல சொற்பொழிவு கேட்கிற போது உங்க பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. அப்பத்தான் நம்ம யாரு, நம்ம பண்பாடு என்ன. பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு பரிசு கொடுங்க ஐயா அடுத்த முறை. அவ்வளவு புண்ணியம். பூரா எவ்வளவு எயிட்டியா உட்கார வச்சு பேசி என்னத்துக்கு ஆச்சு? கொட்டாவிதான் வரும். புரியுதா? அந்த பிள்ளைகளுக்குத்தான் பேசணும். நான் சிங்கப்பூர்லையும் மலேசியாவிலையும் போய் ஒரு வாரம் பிள்ளைகளுக்கு வகுப்பெடுக்கிறேன். அதிகபட்ச வயசு பதினேழு, சின்ன வயசு ஒரு ஒன்பது. ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி, திருக்குறள், தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி, சான்றோர்களுடைய வாழ்க்கை வரலாறு இவ்வளவு ஒரு சிலபஸ் போட்டிருக்கேன். அத்தனை பிள்ளைகளுக்கும் காலையில ஒன்பதுல இருந்து பன்னெண்டரை வரைக்கும் மூன்றரை மணி நேரம், நடுவுல பத்து நிமிஷம் காப்பி குடிக்கிறதுக்காக பிள்ளைகளுக்கு. ஏழு நாள் வகுப்பு நடக்கும். ஏழாம் நாள் சர்டிபிகேட் கொடுப்போம். பிள்ளைகளோட அப்பாக்களும் வந்து உட்கார்றாங்க. ஒரு அப்பா சொல்றார், நீங்க பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தல ஐயா, எங்களுக்கும் சேர்த்து நடத்துறீங்க, எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது ஐயா. அந்த பிள்ளைகளுக்குத்தான் நடத்தணும், பிள்ளைகளுக்குத்தான் தெரியணும். இந்த பிள்ளைகள் இன்று குழந்தைகள் நீங்கள், எனினும் இனி இந்த நாட்டினை ஆளப் பிறந்தீர். பிள்ளைதான் child is the father of the man. அந்த பிள்ளைகளுக்காவது நல்லதை சொல்லி கொடுத்தா வருங்காலம் தமிழகம் பழைய பண்பாட்டோடு திகழும். அதுக்காகத்தான் இந்த பாடுபடுறது. நீதி நேர்மை ரெண்டும் இருக்கணுங்க. அதை கொடுத்துட்டு பதிலுக்கு எதையும் வாங்கப்படாது, அது நாட்டுக்கு நல்லதல்ல. இப்போ என்ன வருஷம் சொன்ன? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு. ஒரு வேதாந்தி முப்பது வருஷம் பிள்ளைகள்லாம் உட்கார்ந்து கேட்கிறாங்க. அதுல ஒரு இருபது வயசு மாணவர் எந்திருக்கிறார். சாமி, என்ன பூரா ஆங்கிலத்தில் சொற்பொழிவு பேச்சு, நான் தமிழாக்கிறேன். அமெரிக்காவில வேதாந்த மகாநாடு நீங்கள் போக முடியுமா? இந்த முப்பது வயசு இளைஞர் போகலாம், ரொம்ப பணம் செலவாகுமே, நான் சன்னியாசி. அந்த காலத்துல சன்னியாசினா பணம் இருக்காதுங்க. இப்ப ஒன்னும் சொல்லப்படாது, இப்ப ஒன்னும் சொல்லப்படாது, பணம் இருக்காது, சன்னியாசம். பகவான் ராமகிருஷ்ணர் நாணயத்தை தொட்டதே கிடையாது. அப்படி சன்னியாசி. அந்த அந்த மாணவர் எந்திரிச்சாரு, அவர் பேர் தெரியுமா? அழகிய சிங்கம். அழகிய சிங்கம், அழசிங்கம்னு சுருக்கமா சொல்றது. ஐயங்கார், அழசிங்க பெருமாள் ஐயங்கார் விட்டு பிள்ளை. சாமி.